ஒரு சாதாரணமான கிராமத்தில் மனிதனைப் போல இருக்கும் அருண் என்ற நல்ல மனசுக்காரன் இருந்தான். அவனுக்கு எல்லாருக்கும் உதவணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதுதான் வாழ்க்கையின் நோக்கு. ஒரு நாள் காலையில் அருண் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தபோது ஒரு குட்டி பையன் தனியாக அழுது கொண்டிருப்பதை பார்த்தான். அவன் பையனை நிதானமாக அணுகி, என்ன ஆச்சு என்று கேட்டான். அந்த பையன் தன் அம்மா சிகிச்சைக்கு பணமில்லாமல் மருத்துவமனையில் கஷ்டப்படுவதாக சொன்னான். அதைக் கேட்ட அருண் மனசு உடைந்து போனது. ஏதாவது செய்யணும் என்று முடிவு பண்ணி தனது வேலை முடிந்த பிறகு கூடவே உழைத்தான். ராத்திரியெல்லாம் வேலை செய்து சம்பாதித்த பணத்தையும் தன் சேமிப்பையும் அந்த பையனின் அம்மாவுக்கு கொடுத்து உதவினான். அப்போதான் அருணுக்கு ஒரு உண்மை புரிந்தது. நம்மிடம் அதிகம் இருக்கணும்னு இல்ல, மற்றவர்களுக்கு உதவ மனசு இருந்தால் போதும் என்று. கிராமத்தில் உள்ள சிலர் அருண் இதை செய்யறத பார்த்து ஆரம்பத்தில் சிரிச்சாலும் பிறகு அவனின் நல்ல மனசைக் கண்டு அவர்களும் அவனோடு சேர்ந்து உதவ ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நாளும் தனியாக போராடிக் கொண்டிருந்த அருணுக்கு இது பெரிய உற்சாகம். அப்புறமும் யாருக்காவது பிரச்சனை வந்தாலே அந்த கிராமம் மொத்தமும் ஒன்று சேர்ந்து உதவ ஆரம்பிச்சது. ஒரு மாதம் கழித்து அந்த பையனின் அம்மா முழுசா குணமடைஞ்சிட்டா. அவள் கண்களில் கண்ணீர் ததும்பிக் கொண்டு அருணிடம் நன்றி சொன்னா. அப்போது அருண் சிரிச்சுக்கிட்டு ஒரு வார்த்தையை சொன்னான். நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்கன்னா அதுதான் என் நன்றி. அந்த நாள் முதல் கிராமத்திலேயே அருண் ஒரு தூதுவராக மாறினான். யாராவது துன்பத்திலிருந்தால் முதலில் நினைவுக்கு வரும் பெயர் அருண்தான். அவன் வாழ்க்கை பெரியதாக இல்ல, ஆனா அவன் மனசு பெருசு. அவன் செய்தது எந்த மாயையும் இல்ல, எந்த புகழும் இல்ல, எளிமையான ஒரு உண்மை மட்டும். நல்லது செய்தா அது ஒரு நாள் திரும்பி நல்லதா நம்ம கிட்ட வந்து சேரும். இந்த கதை நமக்கு ஒரு செய்தி சொல்லுது. நம்மால் முடியிற அளவுக்கு ஒருத்தருக்கு நாம் உதவினா அது அவரோட வாழ்க்கையை மட்டுமில்ல, நம்மோட வாழ்க்கையையும் அழகாக்குது. இதுதான் அருணின் சிறிய உதவி உருவாக்கிய பெரிய மாற்றம்.
ஒரு அமைதியான கிராமம். அந்த அமைதியை கலைக்க வந்தவர் நம்ம ஹீரோ அருண். அவனுக்கு ஒரே டவுட்டு தான், நல்ல மனசு வச்சா வாழ்க்கை செட்டா போகுமா, இல்ல நாம தான் செட் ஆயிடுவோங்கான்னு. அதை தெரிஞ்சுக்க நல்லவனா இருக்கலான்னு முடிவு பண்றான். ஒரு நாள் வழியில பெரிய மூட்டையா தூக்கிக்கிட்டு அழுத்துட்டு போற தாத்தாவை பார்த்துட்டு, தாத்தா நீங்க சீனியர் சிட்டிசன், நான் ஜூனியர் சிட்டிசன், மூட்டை நான் தூக்குறேன் என்று சொல்லிட்டு லேசுன்னு தூக்குறான். அடுத்த செகண்டுக்கு மூட்டை அவனை தர தரன்னு ஒத்தி கீழே படுக்க வைக்குது. ஏன்னா அந்த மூட்டையெல்லாம் கல்லும் மண்ணும் கலந்த ஃபுல் வெயிட் தான். தாத்தா சிரிச்சுட்டு, பார்த்து தூக்குடா மகனே என்று சொல்ல, அருண் உள்ளுக்குள்ள லெசன் நோட் பண்றான், மூட்டை தூக்குறதுக்கு முன்னாடி வெயிட் செக் அவசியம்னு. அடுத்தது அவன் டீ கடைக்கு போய் என் ஃபியூச்சர் மாதிரி ஸ்ட்ராங் டீ கொடுத்துருங்க அண்ணேன்னு சொல்றான். டீ வந்ததும் பக்கத்துல இருந்த அண்ணாச்சி அந்த டீயை குடிச்சிட்டு thank you sponsor என்று சொல்லிட்டு போயிருந்தார். அருண் சிரிச்சிட்டு என் பணம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தான் என்று சொல்றான். கடைக்காரன் சிரிச்சு ஓவரா இன்னொரு டீயை ஃப்ரீயா கொடுக்குறான். அவன் மனசுல இன்னொரு லெசன், சிரிச்சா லைஃப்ல ஃப்ரீ ஆஃபர் வரும் என்று. அடுத்து ரோட்ல ஒருத்தர் என்னடா இங்கே நின்னுக்க என்று கோபமா கத்த, அருண் குளுமையா நான் ஜிபிஎஸ் இல்லாம வந்துட்டான்னே, அதான் வழி தெரியாம நிக்கிறேன் என்று சொல்றான். கத்தினவங்க அமைதியா போயிடுறாங்க. அவன் யோசிக்கிறான், கோபம் வந்தா வைஃபை போயிடும், காமெடியா இருந்தா ஃபைவ் ஜி வரும் என்று. அடுத்து ஒரு குட்டி பையன் விழுந்து அழுறத பார்த்து அவன் ஓடி போய் தூசி கட்டி பரவாயில்லப்பா, இதெல்லாம் கிராவிட்டி தான் என்று சொல்லி சாக்லேட் கொடுக்குறான். அந்த பையன் சிரிச்சுட்டே ஓடுறான். ஆனா சாக்லேட்டோட கூட அவன் சைக்கிளையும் எடுத்துட்டு போயிடுறான். நம்ம அருண் மனசுல நல்லவங்களுக்கு சாக்லேட் கிடைக்காது, பில்லு தான் வரும் என்று சிரிச்சுக்கிறான். மாலை நேரமானதும் கிராமத்துல எல்லாரும் அருணுக்கு நன்றி சொல்ல வராங்க. நீங்க வாக்கிங் ஸ்மைல் எமோஜி மாதிரி இருக்கீங்க என்று சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. அருண் நாணல்ல சிரிச்சிட்டு ஹீரோ மாதிரி ஸ்லோ மோஷன் வாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அதற்குள் அவன் கால் வழுக்கி தரையிலே கீழே விழுந்துடலாம். அப்படியே வானத்தை பார்த்து கிராவிட்டி கூட என்ன மிஸ் பண்ணுதே என்று சொல்லிவிட்டு எழுந்து ஃபைனலா வாழ்க்கைன்னா ஒரு பெரிய காமெடி ஷோ மாதிரி, விழுந்தாலும் எழுந்து மீண்டும் சிரிச்சிட்டு போயிடணும் என்று சொல்லி சிரிச்சுக்கே நடந்து போயிடுறான். கிராமமே சிரிப்பால் முழங்குது. நம்ம அருணும் நல்ல மனசோட அடுத்த நாள் காமெடி அட்வென்ச்சருக்கு ரெடியாகிறான்.